வெடிப்புகள் எதுவுமே இல்லாமல் நல்ல குண்டு குண்டாக Gulab Jamun ரெடிமிக்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கேன். பட் எல்லாருக்கும் இப்படி வர்றதில்லை. இதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த Gulab Jamun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எம்டிஆர் பிராண்டு தான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்ட் இது. இதில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஸோ ரெண்டு பேக்கெட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு பாக்கெட் மாவுமே மொத்தமாக மூன்றரை கப் வந்து இருந்துச்சு. இப்போ ஃபோன் ஓப்பன் பண்ணாலே எந்த பக்கம் பார்த்தாலும் ஸ்வீட்ஸ் தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்து டெம்ட் ஆகி தான் நான் இந்த Gulab Jamun செஞ்சேன். நான் பார்த்த ரீசன்ட் வீடியோவில் இந்த மாதிரி ஜலிச்சு தான் வந்து மாவை யூஸ் பண்ணாங்க. ஸோ நானுமே அது போல் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாவு நாம் எப்போ யூஸ் பண்ணுற மைதா மாவு மாதிரி ஈஸியாக ஜலிக்கிறதுக்கு வராது. ஸோ நான் ஒரு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து வேலை முடிஞ்சுது. அப்புறம் இந்த மாவை பிணையிறதுக்கு நான் வந்து தண்ணி யூஸ் பண்ணலை, நல்லா காய்ச்சி ஆறின பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சீனி சேர்க்காத பால் தான். ஜஸ்ட் விரலால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை வச்சு அழுத்திலாம் மாவு பிணையக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைவோம் இல்லையா, அது போல் செய்யவே கூடாது. ஜஸ்ட் விரல் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நான் தேவைக்கு வந்து பால் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் ஒரு கப் பால் எடுத்துருந்தேன், அதுலேயும் கால் கப் பால் வந்து மிஞ்சிருச்சு. இப்போ இந்த மாவை மூடி போட்டு வச்சுக்கலாம், கொஞ்சம் ஊறி வரட்டும். இப்போ சீனி பாக காய்ச்சிக்கலாம். நான் சரியாக மூன்றரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருந்தேன். ஸோ அதே மாதிரி மூன்றரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக அந்த பாக்கெட்டில் நிறைய சீனி போட சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கு சீனி தேவைப்படாது. மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் சீனி எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ மூன்றரை கப் சீனிக்கு நான் மூன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு ரொம்ப சரியாக இருக்கும். தண்ணியை சேர்த்த பிறகு சீனியை நல்லா கரைய விட்டுருங்க. இதில் கம்பி பதம்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க. கம்பி பதத்துக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி. ஸோ அதுலேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சி கொதிச்ச பிறகு ஸ்லோ ஃபயரில் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். இப்போ இந்த மாவு எடுத்து நான் சின்ன சின்ன பால்ஸாக வந்து போட்டுக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி பால் போடும்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து வெடிப்பு இல்லாமல் வரும். ரெண்டு கையை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்து உருட்டுனாலே போதும், சூப்பராக ஷேப் வந்துடும். நம்ம பால் போடும்போது வெடிப்பு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம பொரிக்கும் போது வெடிப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கட்டாயமாக Gulab Jamun வெடிச்சு வெடிச்சு வரும். நான் பார்த்த வீடியோவில் இந்த டிப்ஸ் சொல்லியிருந்தாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான். நீங்கள் மாவை உருட்டும் போதே ரெண்டு மாவையுமே மூடி போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து கட்டாயமாக கிராக் விழும். நான் ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சுமே ஒரு சில பால்ஸில் வந்து கிராக்ஸ் இருந்துச்சு. அதை மறுபடியும் கையை வச்சு இது போல் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பொரிக்கிறதுக்கும் எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. லேசான சூடு இருக்கும்போதே ஒன்று ஒன்றா போட்டுக்கணும். அப்புறம் நிறைய ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக பொரியும். அடுத்து ஓவர்லோட் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் அஞ்சஞ்சு பால்ஸாக போட்டு பொரிச்சு எடுத்தாலே போதும். நீங்கள் நிறைய பால்ஸ் போடும்போது விரியறதுக்கு இடம் இல்லாமல் அப்போவும் கிராக் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. Gulab Jamun கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே கலரில் இருக்கும். அடுத்து ஸ்லோ டு மீடியம் ஃபயர்லேயே வைங்க. அப்போ தான் உள்ளே வெளியே எல்லாமே சூப்பராக வெந்திருக்கும். நான் ஒவ்வொரு செட் ஃப்ரை பண்ணி முடிச்சதும் அப்படியே பாகில் வந்து போட்டுக்கிட்டேன். நான் பாகில் போடும்போது சீனி பாகு நல்லா ஆறி தான் இருந்துச்சு. பட் ஜாமுன் நல்லா சூடாக இருந்துச்சு. ஏதாவது ஒன்று வந்து சூடாக இருந்தாலே போதும், ஒரு ஒன் ஹவரில் சூப்பராக சோக்காகிரும். நான் ஏலக்காய், ரோஸ் எசன்ஸ் இப்படி எந்த ஃப்ளேவருமே சேர்க்கல. இந்த மாவுக்கே ஒரு ஸ்மெல் இருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.